ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு செல்வமே, என்ன யோசனை? ஏன் இந்த பெருமூச்சு? உன்னை பற்றியா? உன்னுடைய குடும்பத்தை பற்றியா? ஊரை பற்றியா? நாட்டை பற்றியா? இல்லை இந்த உலகத்தை பற்றியா? எல்லாம் எனக்கு தெரியாதா? உன்னை விட உன்மேல் எனக்கு பொறுப்பும் அக்கறையும் அதிகம். உன்னை காத்தவள் காப்பவள், இனிமேல் உன்னை காக்கப் போகிறவளும் நானே. எல்லாவற்றையும் உன்னுடைய தலையில் ஏற்றிக்கொள்ளாதே. என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாயிரு. இந்த உலகில் உள்ள மனிதர்களும் அவர்களின் குணமும் மனமும் சூழ்நிலையும் மாறலாம். ஆனால் என் அன்பும் அக்கறையும் ஒரு பொழுதும் மாறிவிடாது. என் தங்கமே, எப்பொழுதும் உனக்கு என்னிடம் மட்டுமே பூரண உரிமை உண்டு. மற்றவர்களிடம் உரிமை உண்டென்று நீ நினைத்தால் அது உன்னுடைய தவறு. உன் மனதில் உள்ள பாரங்களையெல்லாம் இப்பொழுதே என்னிடம் தந்துவிடு. உனக்காக அத்தனையையும் நானே சுமக்கின்றேன். நான் உன் மனதில்தான் எப்பொழுதும் இருக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதும் உன்னிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என் வார்த்தைகளை கேட்க மறுக்கின்றாய். ஒரு நிமிடம் கண்களை மூடி உன்னுடைய மனதில் கேட்கும் என் குரலை நிதானமாக கேள். அதன்படி நட. உனக்கு நன்மை மட்டுமே உண்டாகும். எத்தனையோ விதமாக நான் உன்னுடனேயே வாழ்கின்றேன். என் தங்கமே, நீ புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன்னோடு நான் இருப்பது உறுதி. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நீ எந்த நிலைமையில் எங்கே இருந்தாலுமே அங்கே உன்னை காப்பதற்கு நான் வருவேன் என்று இந்த நொடி உனக்கு நான் வாக்களிக்கின்றேன். என் தங்கமே, கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. என் தங்கமே, நடந்தவைகளை நீ ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன் எதிர்காலங்களை உன்னால் மாற்றி அமைக்க முடியுமல்லவா? இப்பொழுது இந்த கணமே என் மீது பாரத்தை போட்டுவிட்டு இறுதியான முடிவினை உறுதியாக எடு. மண்ணில் புதைக்கப்பட்ட விதைகள் கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. பெரும் தோல்விகளைக் கண்டு நீ சோர்ந்து போனால் உனக்காக காத்திருக்கும் அழகிய வாழ்க்கையை யார்தான் வாழ்வது? யார் யாரோ சொல்வதையெல்லாம் அப்படியே நீயே நம்புகிறாய். நான் மீண்டும் உனக்கு சொல்கிறேன் கேள். உன்னுடைய வாழ்க்கை என் பொறுப்பு. நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. குழந்தையே, நீ கலங்காமல் உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டிரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். நானே உனக்கு துணையாக இருந்து உனக்கு அனைத்து நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.